உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாவட்ட வாரியா வெல்ல போவது யார் அப்படிங்கிற கருத்து கணிப்புகளை, சர்வே முடிவுகளை நம்ம தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க போற மாவட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு மாவட்டம். எப்படி சொல்றது, ஒரு பரபரப்புக்கு பஞ்சமில்லாத ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தோட தேர்தல் வந்து மத்த மாவட்டம் மாதிரி இல்லாம பயங்கர அடிதடி, பயங்கரமான எதிர்பார்ப்புகள், நிறைய பிரச்சனைகளோட நடக்கக்கூடிய ஒரு தேர்தல் அப்படிங்கிறதால இந்த மாவட்டம் ரொம்ப முக்கியம். இது Senthilblaji versus M R Vijayabaskar இடையிலான ஒரு யுத்தம் அப்படின்னு இதை சொல்லலாம். karur மாவட்ட நிலவரம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா செந்தில் பாலாஜியோட ஆட்கள் வருமான வரித்துறையினர் மீதே தாக்குதல் தொடுக்கக்கூடிய அளவுக்கு மோசமான ஆட்கள் அப்படிங்கிறத கடந்த காலங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. senthilblaji ஒரு பெரிய ஃபார்முலாவே வச்சிருக்கார். பட்டியல கொண்டு போய் மக்களை அடைச்சு எதிர்கட்சியினர் பிரச்சாரத்திற்கு போனா அங்க மக்களே இல்லாத ஒரு சூழல், ஒரு வித்தியாசமான ஃபார்முலா அப்படிங்கிறதெல்லாம் உருவாக்கி தேர்தல் களத்துல இது தவறாகவே இருந்தாலும் கூட ஒரு தேர்தல் நாயகனா திமுகவோட நம்பிக்கை நட்சத்திரமா senthilblaji இருக்கார் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதனாலதான் கொங்கு மண்டலத்துல குறிப்பா கோவை மாவட்டத்தை அதிமுக தான் தொடர்ச்சியா ஜெயிச்சுக்கிட்டு இருக்குங்கிறதுக்காக எப்படியாவது அதிமுக கிட்ட இருந்து அதை பறிக்கணும்னு செந்தில் பாலாஜிய கோவை மண்டலத்திற்கே ஒரு பொறுப்பாளரா போடுற அளவுக்கு senthilblaji தேர்தல் அரசியல் களத்துல ஒரு பெரிய வித்தகர் அப்படின்னு திமுகவால பார்க்கப்படுது. அந்த அடிப்படையில senthilblaji மாவட்ட செயலாளரா இருக்கக்கூடிய karur மாவட்டத்துல விட்டு கொடுத்துருவாரா அப்படிங்கிற கேள்வி இங்க நமக்கு இருக்கு. இந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எதிர்தரப்புல இருக்கக்கூடிய எம் ஆர் விஜயபாஸ்கரும் சாதாரண நபர் அல்ல. senthilblaji எந்த எல்லைக்கு போவாரோ அந்த எல்லைக்கும் போனால் போனால் போகிறதுக்கு துணிச்சலும் திறமையும் நம்பிக்கையும் உள்ள ஒரு மனிதர் தான். ஆனா போகல அப்படிங்கிறது தான் அதிமுகவினரோட குற்றச்சாட்டாவும் இருக்கு. இந்த பெரிய கள நிலவரங்கள், கலவரங்கள் இதற்கிடையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கரூரில் வெல்ல போவது யார்? karur மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் karur, அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம் தனி, குளித்தலை மொத்தம் நான்கு தொகுதிகள் தான் இருக்கு. இந்த நான்கு தொகுதிகள்ல குளித்தலை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜியோட கட்டுப்பாட்டுல இல்லாம நேரு கே நேரு அவர்களோட கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படின்னு இதை நாம சொல்லிடலாம். குளித்தலையில இப்ப சட்டமன்ற உறுப்பினரா இருக்கக்கூடிய மாணிக்கம் நேரு அவர்களோட தீவிர ஆதரவாளர் தான். மற்ற மூன்று தொகுதிகளும் senthilblaji அவர்களோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இந்த முறை யாருக்கு சீட், எதிர்த்து நிக்க போறது யார், வெல்ல போவது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதா நாம பார்க்க போறது அரவக்குறிச்சி தொகுதி.
கடந்த தேர்தலில் தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை அவர்கள் போட்டியிட்டாரு, தோல்வியும் அடைஞ்சாரு. இந்த முறை அண்ணாமலை கோவை மாவட்டத்துல இருக்கக்கூடிய தொகுதிகளை குறி வச்சிருக்காரு அப்படிங்கிறதால அரவக்குறிச்சியில அண்ணாமலை போட்டியிடவில்லை அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் bjp கேட்டே வாங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அண்ணாமலை நின்ன தொகுதி அப்படிங்கிறதால மறுபடியும் அதிமுகவிலிருந்து bjp க்கு போன bjp யை சேர்ந்த செந்தில்நாதன் தான் வேட்பாளரா களமிறங்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கூடுதலா இருக்கு. மறுபக்கம் திமுக சார்பா இப்ப இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏவான இளங்கோவன் சீட் கேட்கிறாரு. ஆனா இந்த தொகுதியில senthilblaji தன்னோட தம்பி அசோக வேட்பாளரா நிறுத்துறதுக்கான பேச்சுவார்த்தைகளை அறிவாலயத்தோட நடத்தி முடிச்சிருக்கார் அப்படிங்கிறதும் தெரிய வருது. ஏன்னா இப்ப இந்த டாஸ்மார்க் வழக்கு, இடி ரைடு, இதை தொடர்ந்து அசோக் வந்து ரெண்டு வருடத்திற்கு மேல தலைமறைவா இருந்தது. இது எல்லாமே அசோக்குக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவை கொடுத்திருக்கு. பர்சனலாவே கொஞ்சம் அவரு இதை டேமேஜா ஃபீல் பண்றாரு. அண்ணன் மந்திரியா இருக்காரு, நாம ஒரு எம்எல்ஏவா இருந்தோம்னா நமக்கு பின்னால கட்சி நிக்கும், அதனால நாமளும் ஜெயிச்சு சட்டமன்ற உறுப்பினரா போயிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு சட்ட பாதுகாப்பு அப்படின்னு நினைச்சிருக்காரு. இதை senthilblaji தரப்பும் உணர்ந்து senthilblaji தன்னோட தம்பி அசோக்கை இங்க நிக்க வைக்கிறதுக்கான வேலைகள் அப்படிங்கிறது நடக்குது. அரவக்குறிச்சி தொகுதி தேர்ந்தெடுக்கப்பட்டதன் முக்கிய காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரவக்குறிச்சியில இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இஸ்லாமிய வாக்குகள், பள்ளப்பட்டி பேரூராட்சி முழுக்க முழுக்க இஸ்லாமிய வாக்குகள். கிட்டத்தட்ட இந்த அரவக்குறிச்சி தொகுதியில ஐம்பதாயிரத்திற்கும் குறையாத இஸ்லாமிய சமூக வாக்கு அப்படிங்கிறது கேரண்டியா இருக்கு. ஐம்பதாயிரம் வாக்குகள் இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் அதுல போலாகும். நாற்பத்தி மூணாயிரத்திற்கு மேல திமுக கூட்டணிக்கு போகும். ரெண்டாயிரம் வாக்குகள் அதிமுக கூட்டணிக்கு வந்துச்சு அப்படின்னாலே அது ஒரு பெரிய சாதனை. bjp கூட்டணியில இருக்கும்போது இஸ்லாமியர்கள் வாக்களிக்க மாட்டாங்க. குறிப்பா அதிமுகவில் இருக்கிற இஸ்லாமியர்களே வாக்களிக்கல அப்படிங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட வேண்டியது. அந்த வகையில அரவக்குறிச்சியில திமுக சார்பா யார் போட்டியிட்டாலும் இஸ்லாமிய சமூக வாக்கு வங்கியோட ஆதரவோட திமுக ரொம்ப எளிதா வெல்லக்கூடிய ஒரு தொகுதியா அரவக்குறிச்சி தொகுதி அப்படிங்கிறது இருக்கு. அடுத்ததா நாம பார்க்க போறது குளித்தலை தொகுதி. இந்த தொகுதி அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான தொகுதி. இங்க சிட்டிங் எம்எல்ஏவான நேருவோட ஆதரவாளர் மாணிக்கம் அப்படிங்கிறவர் தான் மறுபடியும் களத்துல இறங்க போறாரு. இவரு நேரு அவர்களுக்கு தீவிர ஆதரவாளரா இருந்தாலும் கூட எந்த சூழல்லையும் மாவட்ட அமைச்சரான செந்தில் பாலாஜிய பகைச்சிக்கவே இல்லை. தான் உண்டு தன்னோட வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அமைதியான சட்டமன்ற உறுப்பினர். மக்களுக்கு நல்லது செய்யறாரோ இல்லையோ, செந்தில் பாலாஜிக்கும் நேருவுக்கும் அடக்கமான ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு பேர் எடுத்து வச்சிருக்கிறதால ரெண்டு பேரோட குட் புக்லயும் இருக்காரு அப்படிங்கிறதால இவருக்கு தான் சீட் அப்படிங்கிறத உறுதியப்படுத்திடலாம். அந்த அளவுக்கு மாணிக்கம் வந்து நேருவுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் செல்ல பிள்ளையா இருக்காரு. அவர் பட்டியா குளித்தலையில மணல் அள்ளுறமா வியாபாரம் பண்றோமா அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை அப்படிங்கிறத ஓட்டிக்கிட்டு இருக்காரு.
அதனால குளித்தலையில இவருக்கு தான் சீட். மறுபக்கம் அதிமுக சார்பா திரு என் ஆர் சந்திரசேகர் அவர்கள் போட்டியிடுறதுக்காக கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. விநாயகம் அப்படிங்கிற ஒன்றிய செயலாளர், கண்ணதாசன் அப்படிங்கிற ஒரு ஒன்றிய செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாப்பா சுந்தரம் அவர்களோட மகனும் போட்டி களத்துல இருக்காரு. இந்த நாலு பேர்த்துல யாருக்கு வேணாலும் சீட் கொடுக்கப்படலாம். ஆனா குளித்தலை தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக கொஞ்சம் வலுவாக இல்லை அப்படிங்கிறது தான் கள நிலவரம் அப்படிங்கறத சொல்லுது. மறுபக்கம் இது senthilblaji ஒரு பக்கம் தன்னோட மாவட்டத்துல தோத்துறவே கூடாது அப்படிங்கிறதுக்காக மாணிக்கத்துக்காக செலவு பண்ணுவாரு. மறுபக்கம் தன்னோட ஆதரவாளர் அப்படிங்கிறதால கே என் நேருவும் பணத்தை அள்ளி வீசுவார் அப்படிங்கிறதால மாணிக்கம் தரப்பு ரொம்பவே தெம்பா இருக்கு அப்படிங்கறதான் கள நிலவரம் சொல்லுது. கடுமையான போட்டி கொடுக்கப்பட்டாலும் கடைசி நேர பண விநியோகம், அதிரடியான மாற்றங்கள் உள்ளிட்டவற்றால செந்தில் பாலாஜியோட ஆதரவு, கே என் நேரு அவர்களோட ஆதரவால மாணிக்கம் வெல்வார் அப்படிங்கிறது தான் கள நிலவரம் அப்படிங்கிறது சொல்லுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா கிருஷ்ணராயபுரம் தனி சிட்டிங் எம்எல்ஏ சிவகாம சுந்தரி எந்த சூழல்லையும் செந்தில் பாலாஜியோட கைக்கு அடக்கமா இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ. இது தனி தொகுதி. இங்க பெரிய அளவுல மாற்று வேட்பாளரை போட்டு senthilblaji ரிஸ்க் எடுக்க வேண்டாம், இருக்கக்கூடிய சிவகாம சுந்தரி நம்ம பேச்சை கேட்டுக்கிட்டு நல்ல பிள்ளையா இருக்கு, அப்படியே தொடரட்டும் அப்படிங்கறதான் செந்தில் பாலாஜியோட கணக்கா இருக்கு. அந்த வகையில திமுகவுல சிட்டிங் எம்எல்ஏ சிவகாம சுந்தரி மறுபடியும் சீட் அப்படிங்கிறத வாங்குவாரு. கிருஷ்ணராயபுரம் தனியில அதிமுக சார்பா தானேஷ்குமார் அப்படிங்கிறவரு சீட்டுக்காக மல்லு கட்டிக்கிட்டு இருக்காரு. எம் mr vijayabaskar அவர்களோட ஆதரவு அப்படிங்கிறதும் இவருக்கு இருக்கு. முத்திர செய்திகளும் பரவலா இருக்கு. இந்த குற்றச்சாட்டுக்கு தானேஷ்குமார் ஆதரவாளர்களோ அல்லது தானேஷ்குமாரோ மறுப்பு தெரிவிச்சா அதையும் நாம வெளியிட தயாரா இருக்கோம். இப்படி ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வர்றத நம்மளால பரவலாவே பார்க்க முடியுது. மறுபக்கம் முத்துக்குமார் அப்படிங்கிறவரும் இங்க வெல்லக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரா அப்படின்னு கேட்டா இந்த கிருஷ்ணராயபுரம் தனி தொகுதியில கடுமையா தேர்தல் வேலை செஞ்சா வெல்லலாம் அப்படிங்கிற நிலைமையில தான் அதிமுக இருக்கு. கிருஷ்ணராயபுரம் அப்படிங்கிறது நீயா நானா போட்டிக்கு நடுவுல இழுபறியில இருக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படிங்கிறது தான் கள நிலவரம் சொல்லுது. இருந்தாலும் சற்று முன்னிலையில திமுக இருக்கு. அதிமுக கடைசி நேர தேர்தல் பணிகளை ரொம்ப கவனமா தீவிரமா பார்த்தாங்க அப்படின்னா இந்த தானேஷ்குமாரே வெல்லக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் இருக்குங்கிறதான் கள நிலவரம் அப்படிங்கிறது சொல்லுது. கடைசியா முக்கியமான தொகுதி karur. இதுதான் ஒரு மிகப்பெரிய யுத்தம். தமிழக தேர்தல் சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய தொகுதி karur அப்படிங்கிறது தான். ரெண்டு வேட்பாளருமே முடிவு செய்யப்பட்டவர்கள். இந்த பக்கம் திமுக சார்பா senthilblaji, மறுபக்கம் அதிமுக சார்பா எம் mr vijayabaskar.
இதுல senthilblaji அதிமுகவோட ப்ராடக்ட், இங்க இருந்து அங்க போனவர் தான். அதனால senthilblaji என்னென்னலாம் செய்வார் அப்படிங்கிறது அதிமுகவினருக்கு தெரியும். அதிமுகவினரோட தேர்தல் வேலை எப்படியெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது செந்தில் பாலாஜிக்கும் தெரியும். அதனால போட்டி ரொம்ப கடுமையாவே இருக்கும். ஆனா இப்ப கள நிலவரம் அப்படிங்கிறது அதிர்ச்சி அளிக்கும் விதமா karurல மற்ற சட்டமன்ற தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் திமுக வலுவாவே இருந்தாலும் karur சட்டமன்றத்துல mr vijayabaskar இப்ப செயல்படக்கூடிய அதே வேகத்துல செயல்பட்டார்னா செந்தில் பாலாஜிக்கு தோல்வி நிச்சயம் அப்படிங்கிறத கள நிலவரம் சொல்லுது. ஆனா senthilblaji தேர்தல் வெற்றிக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடியவர் அப்படிங்கிறதால எப்படி வேணாலும் மாறலாம் அப்படிங்கிறதும் கள நிலவரம் சொல்லுது. என்ன முக்கியமான காரணம் அப்படின்னா, karur நகரத்திற்குள்ள செந்தில் பாலாஜிக்கு எதிரா வியாபாரிகளோட கோபம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மறுபக்கம் mr vijayabaskar அவர்கள் அவரோட ட்ரஸ்ட் மூலமா karur முழுக்க மரங்கள் நட்டது, karurஐ பச்சையா மாத்துனது, karur முழுக்க இருக்கக்கூடிய டிராபிக்கை சரி பண்றதுக்காக டிவைடர்களை அவரோட சொந்த செலவுல கொடுத்தது, இன்ன வரைக்கும் அதுதான் karur மக்களை பயன்பாட்டுக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயம். சாதாரணமா மக்கள்கிட்ட கேட்கும்போது எம்ஆர்வி ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற வார்த்தை சர்வசாதாரணமா வந்து விழுது. செந்தில் பாலாஜியை பத்தி கேட்டா எப்பா அவனுங்கெல்லாம் பயங்கரமானவனுங்கப்பா, மோசமான பசங்க அப்படிங்கிற பேரையும் senthilblaji சம்பாரிச்சு வச்சிருக்கார். எப்படி சொல்றது, சாதாரண இந்த karur சட்டமன்ற தொகுதிகளுக்குள்ள இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள்ல கேட்டா காவிரியை கற்பழிச்சவன் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்ல, senthilblaji ஜெயிக்க முடியாது, பத்தரை மணிக்கு ஆட்சி ஏத்தம்னா பதினோரு மணிக்கு மணல் அல்லான்னு பகிரங்கமா சொல்லிட்டு காவிரியில மணலை அள்ளி காவிரி தாய கொலை செஞ்ச கொலகார பாவி அவன் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் ரொம்ப தடித்த வார்த்தைகளாவே வந்து விழுது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. karurல மற்ற தொகுதிகள்ல senthilblaji கோல வச்சினாலும் karurக்குள்ள senthilblaji ஜெயிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. நீ எந்த எல்லைக்கு வேணாலும் போ, நானும் அந்த எல்லைக்கு வருவேன் அப்படின்னு சமீப நாட்கள்ல mr vijayabaskar அவர்கள் பேசுறது உண்மையிலேயே அதிமுகவில இருக்கக்கூடியவர்களை எல்லாத்தையுமே உலுப்பி விட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, இங்க காவல்துறையினரை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக் போட்ட ஆட்டங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதிமுகவில இருக்கிறவர்களை திமுகவுக்கு மாத்தணும், மாறாதவர்களை விலை பேசி மாத்தணும், அப்பவும் மாறாதவர்களை பொய் கேஸ் போட்டு, கஞ்சா கேஸ் போட்டு, மணல் கடத்தல் கேஸ் போட்டு பலவிதமான சித்திரவதைகள் பண்ணி குண்டாஸ் எல்லாம் போட்டு அந்த அளவுக்கு அவர்களை சித்திரவதை பண்ணி கட்சி மாத்தக்கூடிய வேலைகளை செஞ்சது அசோக். செந்தில் பாலாஜிக்கு எதிராக நிற்பார்களோ இல்லையோ, அசோக்குக்கு எதிராக ஒட்டுமொத்த அதிமுகவும் கூடி நிற்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மறுபக்கம் இங்க பூர்வீக திமுகவினர் இருக்காங்கல்ல, அப்பா காலத்து திமுக, தாத்தா காலத்து திமுகன்னு, அவங்க எல்லாம் செந்தில்பாலாஜிக்கு எதிராக இருக்காங்க. இவன் ஏழு எட்டு கட்சி போயிட்டு வந்த ஒரு ஆளு நம்ம கிட்ட வந்து ஆளுமை செய்யறதா, இப்படியே வளர விட்டோம்னா இங்க திமுகவே இருக்காது அப்படிங்கிற நிலையை கொந்தளிப்பையும் நம்மளால பார்க்க முடியுது. என்ன காரணம் அப்படின்னா, karur திமுகவுல இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே மூத்த திமுகவினர் கிடையாது. எல்லாம் senthilblaji திமுக அப்படின்னு ஒரு தனி திமுகவே வச்சு நடத்துறாங்க அப்படின்னு பழைய திமுகவினர் பேசுறத ரொம்ப பரவலாவே கேட்க முடியுது. செந்தில் பாலாஜிய karur மாவட்டத்துக்கு பொறுப்பாளரா போட்டாலும் சரி, கோவை மண்டலத்துக்கே பொறுப்பாளரா போட்டாலும் சரி, கள நிலவரம் அப்படிங்கிறது senthilblaji karur தொகுதியை விட்டே தாண்ட முடியாது அப்படிங்கறதான் காட்டுது. karurல senthilblaji கடுமையா உழைக்கலன்னா தோல்வி நிச்சயம். நான் கோயம்புத்தூருக்கு போறேன், மற்ற தொகுதிகளை பாக்குறேன்னு senthilblaji தொடங்கினா senthilblaji சட்டமன்றத்துக்கு போக மாட்டாருங்கிறதான் கள நிலவரம் சொல்லுது. மத்தபடி இந்த லட்டுல மூக்குத்தி வைக்கிற ஃபார்முலாலாம் செந்தில் பாலாஜிக்கு நல்லாவே தெரியும். டோக்கன் இருபது ரூபா டோக்கனை கொடுத்து தினகரனை ஜெயிக்க வச்ச ஃபார்முலாவே செந்தில் பாலாஜியோட தான். பட்டியல அடைக்கக்கூடிய ஃபார்முலான்னு பல ஃபார்முலாக்கள் கையில இருந்தாலும் நீ எந்த எல்லைக்கு வந்தாலும் அந்த எல்லைக்கு நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்தரப்புல mr vijayabaskar அவர்களும் தயார் நிலையில இருக்காரு. இப்ப உள்ள கள நிலவரப்படி இதே வேகத்துல பயணித்தால் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல mr vijayabaskar வெற்றி அடைகிறார். செந்தில் பாலாஜிக்கு அதிர்ச்சி தோல்வி அப்படிங்கறதுதான் கள நிலவரம் அப்படிங்கறத சொல்லுது. மறுபடி இன்னொரு மாவட்ட கள நிலவரத்தோட நம்ம தொடர்ந்து பேசுவோம்.